உங்களை விட்டு ஒருத்தங்க பிரிஞ்சு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க பல காரணங்களை சொல்லுவாங்க. நீ அப்படி, நீ இப்படி, எனக்கு உன்னோட வாழ்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, என்னமோ தெரியல, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து உங்களோட 5 வருஷமோ 6 வருஷமோ வாழ்ந்திருப்பாங்க. உங்களுக்கு குழந்தைகள் இருந்திருக்கும், குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் காரணமாக அவங்க வெளிநாடு போயிருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போய் குடும்பத்தில் சொல்ல கேட்டுட்டு, சொந்த பந்தத்தில் சொல்ல கேட்டுட்டு உங்களை அவங்க வெறுக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்படி வெறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய உள்ளத்தில் வந்து நீங்கள் தேவையில்ல, நம்மளுக்குன்னு ஒரு உறவை நம்ம தேடிக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்க இன்னொரு உறவை தேடுவாங்க. ஆனால் நீங்கள் அழுது அழுது கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு என்னுடைய வாழ்க்கை துணை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க ஒரு காலமும் அவங்களோட உள்ளத்தில் உங்களை நினைக்க மாட்டாங்க, அவங்க தூக்கி போட்டுட்டாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் நீங்கள் என்னதான் அவங்களுக்கு உருகி உருகி என்னதான் செஞ்சாலும் அவங்க உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அவங்க உங்களை தூக்கி போட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு உன்னோட வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிரு. ஆனால் நீங்கள் தான் அவங்களே நினச்சி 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 அழுது அழுது கண்ணீர் வடிக்கிறீங்க. இதை பாருங்கள், உங்களுக்குரிய ஒரு உயிருள்ள ஒரு ஜீவன் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டுன்னு சொன்னால் அவங்க சொல்கிற அந்த வார்த்தை இருக்குதானே, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், எனக்கு ஒன்று பிடிக்கல, எனக்கு உன்னோட வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அது அவங்க சொல்கிற வார்த்தை கிடையாதுங்க. அவங்க எந்த உறவை தேடிக்கிட்டாங்களோ அந்த உறவு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு தான் அவங்க சொல்கிறாங்க இப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்களா சொல்கிற வார்த்தை கிடையாது. ஆனால் அந்த உறவு அவங்களுக்கு நிரந்தரம் இல்லைன்றதை அவங்க நினைக்கல. ஏதோ அவங்க மனநிலம், அதாவது கண்டதெல்லாம் கோலம் கொண்டதெல்லாம் காட்சின்னு சொல்லி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் நீங்கள் தான் வாழ்க்கை எனக்கு என்னுடைய மனைவி வேணும், என்னுடைய காதலன் வேணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அவங்க அவங்களுடைய தேவைக்கு மட்டும் அவங்க தேடிக்கிட்டு அந்த உறவு பயன்படுத்தி போட்டு கடைசியில் விட்டுருவாங்க. கடைசியில் அவங்களும் இல்லை இவங்களும் இல்லாமல் அவங்க தனிமரமாக நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் எல்லா பெண்கள்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை எது நீங்கள் மனசார நீங்கள் விரும்பி கல்யாணம் கட்டியிருந்தீங்களோ அந்த வாழ்க்கையை மட்டும் நீங்கள் விட்டுறாதுங்க, தயவுசெய்து விட்டுறாதுங்க. ஏன்னா உங்களோட சந்தோஷத்துக்காக வேண்டி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய குழந்தைங்க, உங்களுடைய கட்டின புருஷன் எல்லாமே அனாதையாக போயிடும். ஆனால் பின் விளைவுகள் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு விளங்கும். அதனால் தயவுசெய்து நான் சொல்கிறேன், எல்லா பெண்களுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை, உங்களுக்குன்னு ஒரு கஷ்டத்துக்கும் துன்பத்தில் தான் நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறீங்க, எல்லா பிரச்சனையும் முடிக்கணும்னு சொல்லிட்டு போகிறீங்க. அங்கே போயிட்டு ஒரு சில பெண்கள் கட்டின புருஷனை விட்டுட்டு இன்னொரு உறவை தேடிக்கொள்கிறாங்க. அப்படி தேடிக்கொள்கிறதால என்ன நடக்குதுன்னு சொன்னால், உங்களோட வாழ்க்கை பிரிஞ்சு சின்ன வினவாக போகுது. அதனால் தயவுசெய்து நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை துணையை மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இருந்து வாழ்ந்து கொள்ளுங்க. யார் சொல்லும் கேட்காதுங்க. குடும்பம் சொல்லும், எல்லாமே சொல்லும், நீ அவன் உனக்கு தேவையில்ல, அவன் பிடிக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி யார் சொல்லி நீங்கள் கேட்காம உங்களுக்குண்டு ஒரு வாழ்க்கை இருக்குது, உங்களுக்குண்டு ஒரு மனசு இருக்குது, நீங்கள் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக அமைச்சு கொடுங்க, அது சந்தோஷமாக அமையும். யார் சொல்லியும் கேட்காம நீங்கள் உங்களோட வாழ்க்கை உங்களோட துணைன்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் தேடிக்கிட்ட உறவு எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றதை நீங்கள் உணருங்க. சரியா?